உங்க பிரார்த்தனைகள் வெறும் காத்தோட காத்தா போகிற மாதிரி உணர்றீங்களா? இறைவன் கிட்ட கேட்கிற துவாக்களுக்கு பதில் கிடைக்காம தாமதமாகுதேன்னு எப்போவாச்சும் கவலைப்பட்டதுண்டா? நம்மள பல பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும். ஆனா ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த ஒரு அமல் இருக்கு. அது உங்க துவாக்கள் எல்லாம் இறைவன் கிட்ட சீக்கிரமா போய்ச் சேர ஒரு சாவியா இருக்கலாம்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, அந்த அற்புதம் இஷா தொழுகைக்குப் பிறகு நாம தொழுற witr தொழுகையில தான் ஒளிஞ்சிருக்கு. இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசப் போறோம். அதுதான் witr தொழுகை. இந்த தொழுகை வெறும் ஒரு சுன்னத்தான வணக்கம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது நம்ம பிரார்த்தனைகள், நம்ம துவாக்கள் எல்லாம் இறைவன் கிட்ட உடனே ஒப்புக்கொள்ளப்பட ஒரு முக்கிய காரணமா அமையக்கூடிய மூணு அற்புதமான ரகசியங்களை தன்னுள்ள வச்சிருக்கு. இந்த video ல witr தொழுகையோட அந்த மூணு முக்கிய ரகசியங்களை விரிவா பார்த்து அதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றதுன்னும் பார்க்கப் போறோம். இதன் மூலமா நம்ம துவாக்கள் இறைவன் கிட்ட சீக்கிரமா போய்ச் சேர்றதோட நம்ம வாழ்க்கையும் இன்ஷா allah வளமா மாறும். வாங்க, அந்த ரகசியங்களை ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல witr தொழுகைன்னா என்னன்னு நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம். witr அப்படிங்கிற அரபி வார்த்தைக்கு ஒற்றைன்னு அர்த்தம். நம்ம மார்க்கத்துல இது ராத்திரியில, குறிப்பா இஷா தொழுகைக்கு பிறகு சுப்ஹு தொழுகைக்கு முன்னாடி தொழுற ஒரு முக்கியமான சுன்னத்தான தொழுகை. சில இஸ்லாமிய அறிஞர்கள் இது வாஜிப், அதாவது கட்டாயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னும் சொல்றாங்க. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தொழுகையை ரொம்பவே வலியுறுத்தி இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, allah ஒற்றையானவன், அவன் ஒற்றையை விரும்புகிறான். எனவே quran ஐ உடையவர்களே witr தொழுங்கள். இந்த ஹதீஸ் witr தொழுகையோட முக்கியத்துவத்தை நமக்கு நல்லா உணர்த்துது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் விரும்புறாரோ அவர் ஐந்து ரகத் witr தொழட்டும், யார் விரும்புறாரோ அவர் மூன்று ரகத் witr தொழட்டும், யார் விரும்புறாரோ அவர் ஒரு ரகத் தொழட்டும். இதிலிருந்து நாம ஒரு ரகத், மூணு ரகத், இல்லனா அஞ்சு ரகத்னு ஒற்றைப்படையா witr தொழுகையை நிறைவேற்றலாம்னு தெரியுது. இருந்தாலும் மூணு ரகத் தொழுறதுதான் பொதுவா வழக்கத்துல இருக்கு. witr தொழுகையோட நேரம் இஷா தொழுகைக்கு பிறகு ஆரம்பிச்சு அதிகாலை சுப்ஹ் உண்மையான வைகரைக்கும் இருக்கு. ஒருத்தர் ராத்திரி முழுக்க முழிச்சிருந்து கடைசி நேரத்துல தொழுறது ரொம்ப சிறப்புன்னாலும், ஒருவேளை தூங்கிடுவோமோன்னு பயம் இருந்தா இஷா தொழுத உடனே தொழுதுக்கிறதும் அனுமதிக்கப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களில் யார் சுப்ஹுக்கு முன் witr தொழ முடியுமோ அவர் அப்படி செய்யட்டும். ஏன்னா அதிகாலை தொழுகை சாட்சி கூறப்படும் தொழுகையாகும். இந்த தொழுகையை தனியா தொழுறதுதான் ஜமாஅத்தோட தொழுறதை விட சிறந்ததுன்னு சொல்லப்படுது.
witr தொழுகைங்கிறது ஏதோ கடமைக்கு செய்யற ஒரு செயல் இல்லை. அது allah கூட நாம பேசுற ஒரு நெருக்கமான உரையாடல். அன்றைய நாளோட கடைசி தொழுகையா இது அமையறதால அன்னைக்கு நாம செஞ்ச நல்லது கெட்டதையெல்லாம் இறைவன் கிட்ட சொல்லி அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம தேவைகளை மன்றாட ஒரு பொன்னான வாய்ப்பா இது இருக்கு. இந்த தொழுகையோட மகத்துவத்தை உணர்ந்து நாம தொழும்போது அதோட பலன்கள் பல மடங்கு அதிகமாகும். witr தொழுகை மூலமா நம்ம துவாக்கள் உடனே ஏற்கப்பட முதல் ரகசியம் என்னன்னா, அந்த தொழுகையை விடாமுயற்சியோட தவறாம தொழுறதும் அதுக்கு சரியான நேரத்தை தேர்ந்தெடுக்கிறதும் தான். எந்த ஒரு நல்ல செயலையும் நாம தொடர்ந்து செய்யும்போதுதான் அதோட முழு பலனையும் அடைய முடியும். witr தொழுகையும் அப்படித்தான். ஏதோ ஒரு நாள் தொழுதுட்டு மத்த நாள்ல விட்டுட்டா அதோட தாக்கம் குறைஞ்சிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, allah வுக்கு மிகவும் விருப்பமான அமல் குறைவா இருந்தாலும் நிரந்தரமா செய்யப்படுற அமல்தான். அதனால தினமும் witr தொழுறத ஒரு பழக்கமா மாத்திக்கிறது ரொம்ப முக்கியம். witr தொழுகை மூலமா நம்ம துவாக்கள் உடனே ஏற்கப்பட இரண்டாவது மிக முக்கியமான ரகசியம் witr தொழுகையோட மூன்றாவது ரக்கத்துல ஓதப்படுற குனூத் துவாவோட மகத்தான சக்திதான். குனூத் அப்படிங்கிற வார்த்தைக்கு பணிவு, கீழ்ப்படிதல், பிரார்த்தனைன்னு பல அர்த்தங்கள் இருக்கு. இந்த துவா witr தொழுகையோட ஒரு ஸ்பெஷலான அம்சம். இது மத்த தொழுகைகள்ல பொதுவா இருக்காது. witr தொழுகை மூலமா நம்ம துவாக்கள் உடனே ஏற்கப்பட மூன்றாவது ஆனா ரொம்ப அடிப்படையான ரகசியம், தொழுகையின் போது நம்ம உள்ளத்தோட ஒருமுகப்பாடும் முழுமையான தூய எண்ணமாகும். எந்த ஒரு வணக்கமும் அல்லாஹ்வால ஏத்துக்கப்படுறதுக்கு இந்த ரெண்டும் ரொம்ப அவசியம். குறிப்பா witr தொழுகை மாதிரி ஒரு தனிப்பட்ட வணக்கத்துல இது இன்னும் அதிக முக்கியத்துவம் பெறுது. witr தொழுகைங்கிறது அன்றைய நாளோட கடைசி தொழுகை. ஒரு நாள் முழுக்க நாம செஞ்ச நல்ல கெட்ட காரியங்களை எண்ணி பார்த்து allah கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கவும் அவனோட அருளுக்கு நன்றி சொல்லவும் இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த உணர்வோட தொழும்போது நம்ம மனசுல ஒரு விதமான மென்மையும் பணிவும் ஏற்படும். இந்த நிலையில நாம கேட்கிற துவாக்கள் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும்.